திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா நடந்தது. எட்டாம் தேதி முதல் மண்டல பூஜைகள் தொடங்கின. இந்த காலங்களில் மூலவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறாது. அதற்கு பதிலாக தினமும் மூலவருக்கு அலங்காரம், தீபாராதனை மட்டும் நடைபெற்று வருகின்றது. மேலும் மண்டல பூஜை காலங்களில் தினமும் மூலவருக்கு பதிலாக மூலவரின் உற்சவரான ஸ்ரீ பெலிநாதருக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் நடைபெற்று வருகின்றது. அனைத்து கோவில்களிலும் குடமுழுக்கு விழா நடைபெற்ற பின்னர் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நடக்கும். ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வருகிற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. எனவே ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை முப்பது நாட்கள் மட்டுமே மண்டல பூஜை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.